வாயிருக்கு அப்படின்ற காரணத்தினால உன் இஷ்டத்துக்கு பேசாத அப்படின்ற மாதிரி ஓவியாவை தற்போது சமூக வலைதளத்தில் பல பேர் வந்துட்டு பயங்கரமா கழுவி கழுவி ஊத்தி வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சமீபத்துல அவங்க பேசின சில வார்த்தைகள் தான். ஆணாதிக்கவாதிகள் யாரும் என் படத்தை பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓவர் திமிரா சொன்னதாங்க. ஆணாதிக்கம் அப்படின்ற வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி பெண்கள் உரிமைனா என்னன்றதை அவங்களுக்கு சில மக்கள் சொல்லிக்க விரும்புறாங்களாம். அது என்னன்னா, பெண்கள் வந்துட்டு தம் அடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது எல்லாம் வந்துட்டு பெண்களுடைய உரிமை கிடையாதுன்றதை அவங்க ஒழுங்கா புரிஞ்சுக்கணும். இதை கேட்கிறவங்க யாரும் ஆணாதிக்கவாதிகள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 90 ml அப்படின்ற ஒரு படம் வந்துட்டு மார்ச் 1ஆம் தேதி வெளிவர இருக்கு. இந்த படத்துல வந்துட்டு சென்சார் போர்டு ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்கு. அதுக்கு காரணம் இந்த படத்துல வந்துட்டு ஓவியா வந்துட்டு பல காட்சிகளை ரொம்பவே கேவலமா நடிச்சிருக்காங்க. எப்பவுமே வந்துட்டு லிப்கிஸ் கொடுக்கறது, கஞ்சா அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இப்படி ஏகப்பட்ட காட்சிகள் இந்த படத்துல வந்திருக்கிறதுனால தான் இதுக்கு ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ட்ரெய்லரை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மக்கள் எல்லாமே வந்துட்டு ஓவியாவை பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிற இந்த ஓவியா வந்துட்டு ட்ரெய்லரை பார்த்து அதிர்ச்சி அடையாதீங்க, படம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அவங்க அடுத்ததா சொன்ன சில வார்த்தைகள் தான் அவங்கள பயங்கரமா வந்துட்டு சமூக வலைதளத்தில் மக்களால் வசைப்பாட வைத்திருக்கோம். உங்களுடைய கலாச்சாரம் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னீங்கனாலோ, அப்படி இல்லைன்னா ஆணாதிக்கவாதிகள் இருந்தாலும் என் படத்தை தயவு செஞ்சு பார்க்க வராதீங்க அப்படின்னு ஓவியா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன சில வார்த்தையை நான் அண்டர்லைன் சொல்லி சொல்ல வைக்க விரும்புறேன். ஸோ உங்க கலாச்சாரம் மீது நம்பிக்கை இல்லை என்றாலோ அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. கலாச்சாரத்தின் மீது எல்லாருக்குமே நம்பிக்கை இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனா சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, மேலும் வந்துட்டு கஞ்சா அடிக்கிறது போன்ற காட்சிகளை நீங்க வந்துட்டு திரையில காட்டுறீங்க. ஸோ உங்களுடைய படத்தை வந்துட்டு குழந்தைங்கள்ல இருந்து பெரிய வரைக்கும் பாக்குறாங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளவு ரசிகர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களே இப்படி நடிச்சீங்கன்னா உங்களை பார்க்க குழந்தைகள் வந்துட்டு மனதளவுல பாதிக்கப்படாதா அப்படின்னு ஓவியாவுக்கு பல பேர் கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆணாதிக்கம் அப்படின்றதுக்கு அர்த்தமே வேற, எதுவுமே தெரியாம பேச வராதீங்க அப்படின்ற மாதிரி ஓவியாவுக்கு இன்னும் சில மக்கள் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. Bigg Boss நிகழ்ச்சியில கூட ஓவியாவை பெண்கள் மற்றும் குழந்தைங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது. இந்நிலையில அவர் இப்படி ஒரு படத்தில் நடித்துள்ளதால் தான் பல பேர் வந்துட்டு அதிர்ச்சியா இருக்காங்க. மற்றவங்களுக்காகலாம் என்னால வாழ முடியாது, நான் சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க அந்த பேட்டியில ரொம்ப ஓவரா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மத்தவங்களுக்காக அவங்களை யாரும் வாழ சொல்லல, ஆனா மத்தவங்களை கெடுக்கிற மாதிரி வாழாதீங்க அப்படின்ற மாதிரி தான் பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் வந்துட்டு திரை நட்சத்திரங்கள் அப்படின்றவங்களை வந்துட்டு ரசிகர்கள் அவங்களுடைய தலைவனாகவே ஏற்றுக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தனக்கு பிடித்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என்ன செய்யறாங்களோ அதையும் வந்துட்டு பல பேர் அவங்க போடுற மாதிரி ட்ரெஸ் போடுறாங்க, அவங்க போடுற மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்றாங்க. ஸோ அவங்க பண்ற விஷயத்தெல்லாம் வந்துட்டு உண்மையான வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கிறாங்க அவங்களுடைய ரசிகைகள். அப்படி இருக்கும்போது ஓவியா இப்படி பண்றது ரொம்ப பெரிய தவறு அப்படின்றது தான் மக்கள் வந்துட்டு ரொம்பவே தெள்ள தெளிவா சமூக வலைத்தளத்தின் பக்கமாக சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது பத்தின உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.